தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. வழியும் உண்மையும் வாழ்வுமான தெய்வமே இறைவா, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், உம்மை மாட்சிப்படுத்துகிறோம். எங்களை, எங்கள் குடும்பத்தை அளவிட முடியாத நன்மைத்தனங்களால் நிரப்பினீரே, நன்றி. ஆசீர்வாதங்களால் மூடி மறைத்துக் கொள்கிறீரே, நன்றி. இரக்கத்தில் கிருபையில் நிலைத்திருக்க செய்கிறீரே, நன்றி. அன்பும் ஆற்றலும் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே வெளிப்படுகிறதே, நன்றி. அப்பா, நீர் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே உம்முடைய அளவிட முடியாத ஆற்றலை வெளிப்படுத்துகிறீரே, நன்றி அப்பா. ஒப்புக் கொடுக்கிறோம். புதிய நாளில் புதிய இரக்கம் எங்கள் வாழ்வை சூழ்ந்திருப்பதாக. இந்த நாள் முழுவதும் நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய இரக்கத்தின் பிள்ளைகளாய் மாறுவோமாக. எங்களுக்குள்ளாய் குழப்பமான நிலைமைகள், கலக்கமான நிலைமைகள் மாறுவதாக, மறைவதாக. பல நேரங்களில் பல சூழ்நிலைகளில் குழப்பமடைந்த ஏரோதுவை போல, கலக்கமுற்ற ஏரோதுவை போல எங்கள் வாழ்வு குழப்பத்திலும் கலக்கத்திலும் வேதனையிலும் சென்று கொண்டிருக்கிறது. மாற்றுங்கப்பா. உம்முடைய அன்பின் கரம் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் தொடுவதாக, மாற்றங்களை ஏற்படுத்துவதாக. நாங்கள் ஒவ்வொருவரும் தெளிவு பெற்றவர்களாய், திடமடைந்தவர்களாய், ஆரோக்கியமானவர்களாய் வாழ எங்கள் வாழ்வை பொறுப்பெடுத்து ஆசீர்வதியுங்க. எங்கள் குடும்பங்களை நன்மைத்தனங்களால் நிரப்புங்க. உம்முடைய அன்பின் ஆளுகை எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே வெளிப்படுவதாக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.